வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். தமிழகத்தில் அடுத்த ஒரு வாரத்துக்கு மழைக்கு வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் தகவல். இதை பற்றி தகவல்களை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போகிறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் அடுத்த ரெண்டு நாட்களுக்கு இடி மின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக தொடர்ந்து டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரை மாநிலத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து டிட்வா புயல் எதிரொலியால் தமிழகத்தில் வடகடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாகவே கடுமையான மழை பெய்து வருகிறது. இதைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழையும் சற்று தீவிரமடைந்து மாநிலத்தின் பெரும்பான்மையான பகுதிகளில் நல்ல மழை பொழிவு கொட்டி தீர்த்து வருகிறது. இதைத் தொடர்ந்து சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் இடி மின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பது டிகிரி செல்சியஸும் குறைஞ்சபட்ச வெப்பநிலை இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கக்கூடும். இதைத் தொடர்ந்து நாளை டிசம்பர் ஏழாம் தேதி தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பது டிகிரி செல்சியஸும் குறைஞ்சபட்ச வெப்பநிலை இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும். இதனைத் தொடர்ந்து டிசம்பர் எட்டு முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. இதைத் தொடர்ந்து எட்டாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில், இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் அப்பகுதிகளுக்கு சென்று மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று வலியுறுத்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.